பாத்துக்கிறேன் என்னன்னா தமிழ் மூவி இண்டஸ்ட்ரிக்கு வந்து இருபத்தி அஞ்சு படம் இருபத்தாறு படம்னு சொல்றாரு இதுல எவ்வளவு டேலண்ட் சார் வந்து அவர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு ஸ்டார்டிங் ஃப்ரம் பா ரஞ்சித் அதுக்கப்புறம் வந்து நலன் குமாரசாமி அதுக்கப்புறம் வந்து கார்த்திக் சுப்ராஜ் எவ்வளவு ஆர்டிஸ்ட் பிரதர் ஹேட்ஸ் ஆஃப் டு யூ ஃபார் திஸ் ஏன்னா வந்து நீங்க வந்து ஒரு விஷயம் சொன்னீங்க நான் நிதி சிக்கல் தடுமாற்றம் அப்படின்லாம் சொன்னீங்க நானே வந்து உங்களை வந்து ஒரு மேடையில் பார்த்தேன் நீங்க ரொம்ப கண் கலங்கி பேசுறதுலாம் பார்த்தேன் நம்ம ஒரு ரொம்ப அந்த நம்ம கைவிடாது தான் சினிமா வந்து உண்மையுமே சினிமா நேசிக்கிறீங்க அது இன்னொரு ரீசன் நிறைய பேர் சொன்னாங்க சிவி அவட படம் பண்ணாத அப்படின்ட்டு அது எனக்கும் சொன்னாங்க நான் பண்ணது ரொம்ப முக்கியமான காரணம் தான் லவ் மேட் ஷோ சினிமா ஓகேங்களா அது உங்களை வந்து நிச்சயமா ஜெயிக்க வைக்கும் அடுத்த இருக்கு <laughs> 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 ஆனா நம்ம எல்லாரும் போறது எந்த எதை நோக்கி நிச்சயமா தர்மம் ஒரு நாள் வெல்லும் அப்படின்றதுதான் நிச்சயமா அது நடக்கும் ஆனா அவ்வளவு சொல்லிட்டு அடுத்த படத்துல இவர் இருப்பாரு அவர் இருப்பாரு நீங்க நான் இருப்பான் சொல்லவே இல்லைங்க நீங்க அது பரவாயில்ல இட்ஸ் ஓகே நம்ம வேற எதனா படம் பண்ணிக்கலாம் அது பரவாயில்ல ஸோ ஐம் வெரி ஹாப்பி பிரதர் ஆல் தி பெஸ்ட் யூ அந்த தங்கம் சினிமா தங்கராஜ் சார் அவர் வந்து இன்னொரு ப்ரொடியூசர் அவர் வந்து ஒரு ஹோட்டலில் நடத்திட்டு இருக்காரு உண்மையிலேயே வந்து நல்ல சாப்பாடு எங்களுக்கு ஷூட்டிங்கில் கொடுத்தாரு பேருக்கு ஏற்ற மாதிரி தங்கமான ஒரு ஆள் அவர் வந்து எப்படின்னா இந்த படத்தை பா நம்மளே பார்த்துட்டு எப்படி சார் வந்திருக்குன்னு கேட்டோம்னா நம்மளோட எல்லா டவுட்டையும் கிளியர் பண்ணி இந்த படம் நல்லா வந்திருக்கு அப்படின்னு ரொம்ப ஆனைத்தனமா ரொம்ப பாசிட்டிவா இருக்கு ஒரு ஆள் தான் வந்து தங்கராஜ் சார் தான் அது ஸோ மச் யுவர் கோபரேஷன் சார் கிரேட் இதுக்கப்புறம் நம்ம ஆர்டிஸ்ட் இதுல வந்துடலாம் ஆ எம்எஸ் பாஸ்கர் அவர் வந்து அப்படிதான் சொல்லவேண்டா அவர்லாம் எப்படி சொன்னாச்சா ஏன்னா நாங்கள் காலேஜ் நாங்க பார்த்திருப்பீங்களா தமிழ் படத்துல அவர் இன்டர்வா காலேஜ் வந்து வரா மாதிரி தான் இருந்தோம் ஆனா இப்ப இருக்காருல்ல டெக்கன் காலேஜ் பையனா மாறினா டெக்கன் மாறிடு அதுதான் வந்து அவருடைய ஸ்ட்ரென்த்து ஃபண்டாஸ்டிக் பர்ஃபார்மன்ஸ் இந்த படத்துல அது வந்து சந்திரசேகர் சார் சந்திரசேகர் சார் எப்படின்னா அவரோட டிராவல் அவரோட லைஃப் வச்சு நம்ம பல படங்கள் பண்ணலாம் பல விஷயங்கள் கத்துக்கலாம் அது நான் வந்து இவரு கூட நடிக்கிறேன் அப்படின்னு எங்க அம்மா வந்து என்னை கூட்டி இது வரைக்கும் எந்த படத்துக்கும் சொன்னதே இல்லை அவர் நினைக்கிறேன் அம்மா அவர் நல்லா தமிழ் பேசுவார் இதுதான் வரும் அப்படின்ட்டு எதுக்கு சொல்றேன் அப்படின்னா இப்ப கூட நான் ஷூட்டிங்ல பேசிருந்தோம் ஒரு தனியார் ஆகும்னு ஒரு படம் பண்ணியிருக்காங்க அந்த படம் வந்து படத்தை முடிச்சுட்டாங்க ரெண்டு வருஷமா அந்த படம் ரிலீஸ் ஆகல ஏன்னா யாருமே வாங்குறது இல்லை கடைசியில் அந்த ப்ரொடியூசரே ரியலைஸ் பண்ணி இந்த படத்தை நம்ம ரிலீஸ் பண்ணலாம் ரிலீஸ் பண்ணுறாரு ஃபஸ்ட்டு ஷோ வந்து பத்து பேர் தான் இருந்தாங்க ரெண்டாவது ஷோ வந்து ஹவுஸ்ஃபுல்லு அந்த படம் ஒரு வருஷம் ஓடிச்சு எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள் எவ்வளோ பெரிய ட்ராவல் ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸு இன்னைக்கு சொல்றாரு அடுத்த படத்துக்கு எனக்கு சான்ஸ் கொடுங்க அவன் நடிப்பேன் அப்படின்னு அப்ப சினிமா அவர் எந்த அளவுக்கு நேசிக்கிறார் அதுதான் ரொம்ப முக்கியம் நம்ம எல்லாம் நம்ம எல்லாம் அந்த மயில் சோம்பேறி இவங்க எல்லாம் பார்த்துதான் நம்ம கத்துக்க வேண்டியதா இருக்கு உண்மையில ஹேட்ஸ் ஆஃப் டூ சார் அண்ட் இப்படி இருக்கா இருந்துச்சு ஃபிட்னஸ் தான் பயங்கரமான ஃபிட்னஸ் நீங்களே டையை பத்தி எல்லாம் பேசுறீங்க டை வச்சு ஆஸ்டேட் மாத்தினா அவரும் ஒரு காலேஜ் ஸ்டூடண்ட் தான் அந்த கருணாகரன் கருணாகரன் கொடுத்த பில்டர் தான் எனக்கு ரொம்ப பயமா இருந்தது என்னன்னா வந்து என் பேச்சை கேட்கறதுக்காக பாண்டிச்சேரி எப்படி இருந்ததுன்னு எனக்கு தெரியாது பட் கருணாகரன் வெரி வெரி டேலண்டட் ஆர்டிஸ்ட் எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா கலகலப்பு தான் அவரோட படம் கலகலப்பு வந்து அவர் சொன்னாரு நம்ம பிஸியாக இருக்கணும் அப்படின்ட்டு நாங்கள் மூணு பேர் கலகரப்பில் ஒன்னா இருக்கோம் நானும் யோகி பாபு அண்ட் கருணாகரன் யோகி பாபு சொன்னது என்னன்னா வந்து பிஸியா இருக்கணும் அப்படின்ட்டு இன்னைக்கு அவரு நடிச்ச படத்துக்கு அவரே போய் பாக்குறத கூட டேட் இல்ல அந்தளவுக்கு பிஸியாக பிஸியா இருக்காரு கருணாகர் அதோட சந்தோஷமான விஷயம்னா நூறு படம் முடிச்சிருக்கேன்னு சொன்னார் சோ ஹாப்பி ஃபஸ்ட்டு படத்தில் ஆரம்பித்து இது இருக்கற நீங்கள் வந்தது இன்னும் நீங்கள் நிறைய பண்ணணும் வெரி ஹாப்பி குட் லக் அண்ட் டீம் பார்த்தீங்கன்னா அது கார்த்திக் இந்த படத்துடைய கேமராமேன் எக்ஸ்ட்ரா டேலண்ட் நீங்கள் பார்த்த ஷாட்லாம் வந்து ஆக்சுவலாக நிறைய டைம் எடுத்து பண்ணணும் ஆனால் ரெடி எல்லாத்துக்கும் ரெடி வெரி வெரி டேலண்ட் நீங்கள் இன்னும் பண்ண வேண்டியது நிறையா இருக்கு நிச்சயமா பண்ணுவீங்க கவி கிரேட் வாக்கிங் வித் யூ அண்ட் ஆர் தஸ்ட் தேங்க்யூ ஸோ மச் ஏன்னா எல்லாமே இந்த நீங்கள் சொன்ன அவர் சொன்னால் இல்லை சுதந்திரம் நம்ம சிவி வி குமார் டீம்னா வந்து சாதாரண விஷயம் இல்லை எல்லாமே கொஞ்சம் பேக்டாக இருக்கும் அதில் வந்து எல்லா அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்தால் தான் பண்ண முடியும் அதில் சூப்பராக பண்ணியிருக்கீங்க அண்ட் அஸ்வின் உங்களை வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணுறேன் ஏன்னா ரொம்ப டேமேஜாக எதுனா சீன் இருந்தால் அடுத்தது வந்து அருண்தாஸ் சார் இந்த படத்துல ஒன்று பண்ணிருக்காரு டாக்டர் கேரக்டர் எக்ஸ்ட்ராடனரி ஹியூமர் அதாவது அவர் சீரியஸா தான் பார்த்துருக்கோம் அவர் சொன்னா ஹியூமர் ஆக்சுவலா அது கிடையவே கிடையாது அவருக்குள்ள ஒரு ஹியூமர் ஒரு ஜாலியான ஒரு கேரக்டர் இருக்காரு நீங்க இன்னும் நிறைய காமெடி படம் பண்ணணும்னு தான் எனக்கு ஆசை நம்மளே நிறைய பண்ணுவோம் நிச்சயமா அது காட்சி அதுக்கப்புறம் யோகராஜ் சார் தேங்க்யூ சோ மச் ஃபார் ஆல் தி ஹெல்ப் இன் இது ஷூட்டிங்ல அடுத்தது வந்து அப்கோர்ஸ் ஏதோ மூணு வருஷமா எழுதினாங்க அந்த படத்துல கதை அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது

இதோட தர்மம் என்னனுக்கும் நான் ரொம்ப எதிர்பார்க்கல அந்த படத்துல இருக்கனா இல்லன்னு தெரியல நான் கண்டிப்பா அண்ட் அர்ஜுன் அர்ஜுன் நான் வந்து அவரோட ஃபர்ஸ்ட் படமே நான் தான் பண்ண வேண்டியது நாங்க ரொம்ப ரொம்ப நாள் ஃப்ரெண்ட்ஸு ஸோ அர்ஜுன் வந்து எப்படின்னா தமிழ் மூவி இண்டஸ்ட்ரி சில டேரக்டர்ஸ் எல்லாம் தேவைன்னு நம்ம நினைப்போம்ல அதுல அர்ஜுன் ரொம்ப முக்கியமான ஒரு டேரக்டரா இருப்பாரு எப்படி அப்படின்னா ரொம்ப ஸ்மார்ட் இதுதான் உங்களுக்கு இருக்கு இத வச்சு நீ பண்ணணும் ஆனால் அந்த ப்ராடக்ட் நல்லா வரணும் அப்படின் போது உங்களுக்கு மென்டல் ப்ரஷர் இருந்தாலும் சரி அதை எங்கேயுமே காட்டாமல் இந்த படத்தை வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்கீங்க அர்ஜுன் தேங்க்யூ ஸோ மச் ஐ கண்டர்ஸ்ட் மட்டும் நீங்க தெரியும் தெரியுமா தெரியாது இல்லைன்னா மேட்டர் அப்படின்ட்டு அண்ட் அர்ஜுன் பெஸ்ட் ஆனால் அர்ஜுன் வந்து அந்த பதினஞ்சு சவரன் குறைஞ்சி போச்சுன்னு சொன்னாரு அது எதுக்கு சொன்னாரு தெரியுமா உங்களுக்கு இந்த படம் ப்ரொடியூசர் அதை வாங்கி தான் வந்து அது சொன்னார் சோ சங்கராஜ் சார் இதை பத்தி இதை கேட்காம கேட்டீங்களா டேரக்டர் எவ்வளவு லவ் உங்களுக்கு தெரியும் வந்து அந்த இதுக்கப்புறம் இதை விட்டுருங்க இந்த சைடு வரேன் படம் ப்ரமோஷன் வந்து எனக்கு எல்லாம் அதெல்லாம் செகண்டரி உண்மையான உங்க எல்லாம் பாத்து ரொம்ப ஹாப்பி உங்களுக்கே தெரியும் அண்ட் உள்ளே வரும்போது எனக்கு ஒரு பயம் வந்து தலைவா இருந்து வெயிட்டிங் கண்டன்ட் கொடுத்துருங்க அப்படின்றது இதுல படத்தை நினைக்கிறதால பெரிய ப்ரெஷராக இருக்கு நம்ம என்னைக்கு வந்து யோசித்து பேசிருக்கோம் இன்னைக்கு நம்ம எழுதி பேசிருக்கோம் இப்படி தான் பேசி தான் லைஃபே சார் அதனால அந்த இந்த கண்ட்லாம் விட்டுருங்க உங்களை பார்க்கறது ரொம்ப ஹாப்பி நான் வந்து இது வரைக்கும் எந்த படம் ட்ரெஷ் வந்து நீங்கள் உங்க சப்போர்ட் வேணாம் நீங்கள் பாருங்கள் படம் பிடிக்கும் படம் பிடிச்சா நீங்க என்ஜாய் பண்ண அப்படின்ற விஷயத்த சொல்லுங்க அதே போதும் எங்களுக்கு லவ் யூ ஆல் தேங்க்யூ சோ மச் படம் வந்து டிசம்பர் பதிமூணாம் தேதி ரிலீஸ் ஆகுது நீங்க எல்லாம் என்ஜாய் பண்ணுறதா நாங்கள் வெயிட்டிங் சூதுக்கம் ஒன் ஒரு கல்ட் ஃபிலிம் ஓகே அது வந்து ஒரு எக்ஸாம்பிளாக நிறைய விஷயம் சொல்லுவாங்க சூதுக்கம் டூ இட்ஸ் ஃபன் ஃபிலிம் நீங்க ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணலாம் தேங்க்யூ ஸோ மச் நன்றி கொஸ்டின் சார் நான் எப்பயே அமௌண்ட் பண்ணிடுறேன் என்னென்னா இதுக்கு நீங்கள் இந்த இதுக்கு எஸ் தடவை நிறைய படத்தை லைட்ஸ் ஆஃப் அப்படின்னு கத்துறது வந்து எதனா இதுக்கு நம்ம எங்கேயுமே கேட்டுக்கவே மாட்டோம் லைஃப் லைட்ஸ் ஆஃப் தானே லைட்ஸ் ஆஃப் அப்படின்னு கத்துறேன் இதுக்கு தான் இவ்வளோ கத்துறான்னு பார்த்தா ஒரு டீச்சர் தேர்ட்டி சகெனுச்சா முடிச்சு இவர் வந்து ஆக்சுவலா வந்து இந்த வேலைக்கு இல்ல இவர் ஒரு ஹீரோ இவர் ஆர்டிஸ்ட் இவர் இவர் வந்து நல்ல பெரிய டெஸ்ட் காம்படிஷன்ல பெரிய பெரிய ஹீரோக்கு கொடுத்துருப்பாரு தலைவா பெரிய ஃபேன் தானே அந்த உண்மையிலே நீங்க நிறைய சாதனை பண்ணோம் அதாவது டூ மினிட்ஸ்ல பத்து செக்ரட்டரி மாத்துறது அப்படின்னு நிறைய விஷயமா நீங்க பண்ணோம் நிச்சயமா பண்ணுவாரு தேங்க்யூ சோ மச் திருப்பி சொல்லிடுறேன் இதுதான் வந்து டிவியில வரும் இதுதான் வந்து இதுதான் உங்ககிட்ட சொல்லுவாரு அதுக்காக நான் சொல்லுவேன் அதுக்கப்புறம் தான் நான் வந்து சினிமாவில் வந்து புகழ்பெற்ற பிறகு கலைஞரவர்கள் என்னை அழைத்து நடிகர் தலைவர் சிவாஜிக்கு பிறகு லட்சிய நடிகர் எஸ் எஸ் ஆருக்கு பிறகு நல்ல தமிழ் பேசுகிற தமிழ் நடிகர் சினிமா உலகத்துக்கு கிடச்சிருக்கிறேன் நீ நடித்தால் தூக்கு மேடையில் நிறைய அவசரங்கள் இருக்கு அதை நீ பே நீ நீ பேசினா தான் அதை பேச முடியும் ஆனால் நீ என்னோடய படத்தில் நடித்தால் பல எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டியிருக்கும் யோசிச்சு சொல்றேன்னு சொன்னார் நான் இப்ப சொன்ன அடிப்படையிலே நான் ஒரு திமுக அதனால வந்து பராசக்தி மனோகர வசனத்தெல்லாம் பேசி நடிச்சேன் நான் எனக்காக நீங்க வசனம் எழுதும்போது இதை விட எனக்கு என்ன பெருமை வேணும் எத்தனை எதிர்ப்பு இருந்தாலும் நான் நடிக்கிறேன்னு சொல்லி நடித்தேன் அதுக்கப்புறம் பல எதிர்ப்புகளையும் சந்திச்சேன் இப்போ நீங்க கேட்டீங்க அது மாதிரி வரும்போது இப்ப நான் வந்து செல்ஃபின் ஒரு படத்துல ஒரு கேரக்டர் ஒரு ஒரு கஷ்டப்படுற ஒரு குடும்பத்தினுடைய தந்தையா நடித்தேன் இப்போ வந்து சலூன் ஒரு படத்துல வேற கேரக்டர் பண்ணியிருக்கேன் ஆனால் நீங்கள் கேட்ட மாதிரி மாநாடுல ஒரு அரசியல்வாதி இதையும் ஒரு அரசியல்வாதி இது அரசியல்வாதி என்னன்னா ஒரு நல்ல கண்ணியமான அரசியல்வாதி அப்படித்தான் நடிச்சிருக்க இன்னொன்று என்னன்னா நான் நடிக்கிற திரைப்படங்களை நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே நான் ஒன்று சொல்லியிருக்கேன் நான் ஏற்றுக்கொண்ட தலைமையினுடைய தலைமைக்கு அவப்பெயர் வர்ற மாதிரியோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு கேரக்டர்னா அதை நான் தவிர்த்து விடுவேன் அது நிச்சயமாக நடிக்க மாட்டேன் அது இல்லாமல் நல்ல பாத்திரன்றதான் கண்டிப்பாக இதில் வந்து அரசியல்வாதி தான் ஆனால் ஒரு கண்ணியமான ஒரு நல்ல ஒரு சமுதாயத்தை முன்னேற்றுக்க முன்னேற்றுவதற்கு அதுக்கு மேலே அது படம் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அதனால இதில் நடிச்சிட்ருக்கேன் வேறு கேரக்டரும் நல்ல நல்ல கேரக்டரும் நடிச்சிட்டு இருக்கேன் இதில் வந்து தூதுக்கோவும் அதெல்லாம் போடிங்க ஆனால் அகில உலக சூப்பர் ஸ்டார் அப்படின்னு ஏன் போடணும் அவர் வந்து உலகத்துக்கே தெரிஞ்சவர் எல்லாருக்கும் தெரிஞ்சவரை பத்தி நம்ம போட்டுதான் அவரை காட்டணும்னு அவசியம் இல்ல அதனால ஆக்ச்சா அவர் படம்னாவே எல்லாருமே குட்டிஸ் வந்து எல்லாருமே எஸ்கே மாதிரி எல்லாருமே அவர் கவர் பண்ணிட்டாங்க அவர் படம் விரும்பி போய் பார்ப்பாங்க இது வரைக்கும் இதுவாகல அப்படி இருக்கும்பொழுது அவர் பேர் போட்டாவே கொஞ்சம் உங்களுக்கு வருவேன் இன்னும் அதிகமா போட்டிருக்கோம் இது வந்து ப்ரெஸ் அதனால என்ன பண்ணுவோம் இதுலன்னா வந்து ஒரு